ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க வந்து டெட் எக்ஸாமுக்கான சயின்ஸ் தாங்க வந்து டென்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிற தருவாயில் தாங்க வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கி முடிச்சிடலாம் அப்படின்ற பிளானில் தான் வந்து இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது இயல் வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். எயிட்டீனில் மரபியல் வந்து பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது மற்றும் இருபது. ஸோ பத்தொன்பது இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரே வீடியோவாக பார்த்து முடிக்க போகிறோங்க. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டுமே வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பாடங்கள், இல்லை பேஜஸ் கம்மியாக இருக்குதுன்றதுனால நான் ரெண்டுமே என்ன பண்ணுறேன், கம்பைன் பண்ணி ஒரே வீடியோவில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், கம்பைன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த வீடியோவில் பத்தொன்பது மற்றும் இருபது ரெண்டு பார்க்க போகிறோம். ஏன் பதினெட்டும் கொடுத்துருக்கேன் அப்படின்னா லாஸ்ட்டாக மரபியல் போட்டதில் ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து விடுபட்டிருக்கும். அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து இதில் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் நான் மறுபடியும் வெரிஃபை பண்ணி நான் இதில் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு இயல். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மரபியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஸோ மரபியலோட தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா செக்கோஸ்லோவேக்கியா அப்படின்ற நாட்டை வந்து சேர்ந்தவர் தாங்க. ஓகேங்களா? செக்கோஸ்லோவேக்கியா அப்படின்ற நாட்டை சேர்ந்தவர் தான். அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ நீங்கள் வேகமாக ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, ரொம்ப நேரம் ஆகவே, அதனால தான் நான் வேகமாக சொல்லிட்டேன். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, ஒரு பண்பு கலப்பு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மூணு பாயிண்ட்டுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். மூணு பாயிண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். பொறுமையாக பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். Okay, super. So மென் கிரிகர் ஜோகர் மெண்டல் என்ன பண்ணியிருப்பாருங்க, முதல்ல ஒரு பண்பு கலப்பு பண்ணியிருப்போம். ஒரு பண்புனா ஒரு தாவரத்தோட ஒரே பண்பை எடுத்து என்ன பண்றது, கலப்பு பண்றது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் தாவரத்தோட அந்த உயரமான நெட்டை கோட்டையை எடுத்து அது ரெண்டுக்குள்ள கிராஸ் செக் பண்ணி என்ன பண்றது, கண்டுபிடிக்கிறது. அப்படி கண்டுபிடிக்கிறப்போ அவர் வெளியிட்ட புறத்தோற்ற விகிதம் மூணு is to ஒன்னு அப்படின்ற புறத்தோற்ற விகிதத்தை வெளியிட்டாருங்க. ஓகேங்களா? அடுத்து அவர் வெளியிட்ட ஜீனாக்க விகிதம். ஸோ ஜீனாக்க விகிதம் அப்படின்னா ஒன்னு is to ரெண்டு is to ஒன்னு. இது நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், ஆல்ரெடி எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ புறம் புறம்னா த்ரீ லெட்டர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ த்ரீ is to ஒன்னுன்னு வரும் புறம்னா. ஜீன் ஜீன்னா வந்து டூ லெட்டர்ஸ் ஞாபகம் வச்சுங்க, அப்போ சென்டர்ல டூ வரும். ஓகேங்களா? இப்படி சின்னதாக ஒரு ஞாபகம் வச்சுன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அப்போ புறத்தோற்ற விகிதம்னா மூணு is to ஒன்று, ஜீனாக்க விகிதம் அப்படின்னா ஒன்று is to ரெண்டு is to ஒன்று அப்படின்ற அடிப்படையில் தான் வந்து என்ன பண்ணுதுங்க, அந்த தாவரங்கள் வந்து உருவாகுது அப்படின்றது வந்து அவர் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். ஓகேங்களா? அதாவது எழுநூத்தி எண்பத்தி நாலு நட்டை தாவரங்களும் இருநூத்தி எழுபத்தி ஏழு குட்டை தாவரங்களும் வந்து உருவாக்குது அப்படின்றத அந்த கண்டுபிடிச்சு அதான் த்ரீ is to ஒன்னு அறிவிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து ஹெட்டிரோசைக்கஸ். ஸோ ஹெட்டிரோசைக்கஸ் என்பது கலப்பற்ற நட்டை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஹெட்டிரோசைக்கஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹோமோசைக்கஸ் அப்படின்னா தான் வந்து கலப்பற்ற நட்டைங்க. ஸோ எலக்ட்ரோ ஹெட்ரோசைக்கஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கலப்பற்ற கொட்டை. ஓகேங்களா? அதாவது கலப்பின நட்டைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? கலப்பின நட்டைன்னு சொல்லலாம். அப்போ இது வந்து இங்க என்னவா இருக்கு, தவறா இருக்கு அப்படின்றதுனால இங்க அப்போ ஒன்று ரெண்டு மட்டும் தான் சரி, ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இரு வகை காரணிகள் ஒரு ஜோடி பண்புகள் தோன்றுவதற்கு காரணமாக உள்ளவை. ஸோ ரெண்டு வகை கா ரெண்டு வகை காரணிகள் இருக்கும், அது வந்து ஒரு ஜோடி பண்புகள் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கும். அதை நாம் எவ்வாறு அழைக்கிறோம்? சூப்பர், இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அல்லீல்கள் ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அல்லீல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம என்ன பண்றோம், அதை வந்து அழைக்கிறோம் அல்லீல்கள். அடுத்து இது ரொம்ப முக்கியமானதுங்க, இது எக்ஸாம்ல ஆல்ரெடி வந்திருக்கு. மரபியல் கலப்பின மரபின கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ள உதவும் ஒரு வரைபட முறையை ஒரு வரைபட முறை எது? ஸோ ஜீனோடைப் வந்து எப்படி உருவாகுது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு வரைபட முறை வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அப்படி வரைபட உருவாக்கப்பட்ட வரைபட முறை எது? சூப்பர், எதுங்க? ஆர்சி புன்னட் கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்சி புன்னட் கட்டம். ஸோ ஆர்சி புன்னட் அப்படின்றவர் தான் வந்து இதை உருவாக்கி இருப்பாரு. ஆனால் அதுக்கு பேர் என்னன்னு வந்துட்டு இருக்கும், ஸோ புன்னட் கட்டம் அப்படின்னு வந்துட்டு இருக்கும். இதுதான் வந்து அந்த ஜீனோடைப் எப்படி உருவாகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வரைபட முறை. அடுத்து மெண்டல் இருபண்பு கலப்புக்கு தேர்ந்தெடுக்க பண்புகள். ஸோ மெண்டல் வந்து இருபண்பு கலப்புக்கு வந்து என்னென்ன பண்புகளை வந்து தேர்ந்தெடுத்தார்? இருபண்பு கலப்புக்கு தேர்ந்தெடுத்த பண்புகள் எவை? சூப்பர், எதை தேர்ந்தெடுக்கிறாருங்க? விதையோட நிறம், விதையின் வடிவம். விதையோட நிறத்தை கண்டுபிடிக்கிறாரு, விதையோட வடிவத்தை கண்டுபிடிக்கிறாரு, எடுத்துக்கிறாரு. அப்ப ஆன்சர் இல்லாதனால இவற்றில் எதுவும் இல்லை எடுக்கிறோம். டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மெண்டல் இருபண்பு கலப்பின புறத்தோற்ற விகிதம் எது? ஸோ இருபண்பு கலப்போட புறத்தோற்ற விகிதமா வந்து மெண்டல் வந்து வெளியிட்டது எது? சூப்பர், எதுங்க? ஒன்பது is to மூணு is to மூணு is to ஒன்று. ஓகேங்களா? அப்போ எங்க இருக்கு பாரு, பியில் இருக்கு பாருங்க. ஸோ ஒன்பது is to மூணு is to மூணு is to one அப்படின்றத வந்து இவர் வெளியிட்ட புறத்தோற்ற விகிதம். ஓகேங்களா? இருபண்பு கலப்போட புறத்தோற்ற விகிதம் ரொம்ப முக்கியம். இது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இருபண்பு கலப்போட புறத்தோற்ற விகிதம். அடுத்து கூற்றை கவனி. குரோமோசோம். ஸோ குரோமோசோம் சார்ந்து மூன்று கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து ஆன்சர் எடுக்க பார்க்கலாம்.
ஓகே, நேரம் நீங்கள் ஆன்சர் வந்து எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து எல்லாமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன்னா பாரம்பரிய தகவலை உள்ளடக்கிய ஒரு மரபு பொருளை தன்னகத்தே கொண்டவை தான் வந்து குரோமோசோம். அந்த மரபு பொருள் தான் நம்ம என்னன்னு சொல்றோம், டிஎன்ஏவோட அந்த பகுதியாக இருக்கக்கூடிய ஜீனை சொல்றோம். ஓகேங்களா? ஸோ ஜீன்களில் உள்ள அந்த மரபு தகவல் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து என்ன பண்ணப்படுது, கடத்தப்படுது. எல்லாமே பாயிண்ட்டுமே கரெக்டு தான். அப்போ அனைத்துமே வந்து சரி. உட்கருவில் உட்கருமணி உருவாக்கும் என்பது குரோமோசோமின் எப்பகுதியில் நடைபெறுகிறது? உட்கருவுல உட்கருமணி வந்து உருவாவது குரோமோசோமோட எந்த பகுதியில் வந்து நடைபெறுது? சூப்பர். எங்க உருவாகுதுங்க? இரண்டாம் நிலை சுருக்கம். ஸோ அந்த உட்க குரோமோசோமோட இரண்டாம் நிலை சுருக்கத்துல தான் வந்து பார்த்தா அந்த உட்கருமணி உரு வந்து உருவாகுது. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து டிஎன்ஏவின் முதுகெலும்பாக உள்ளவை எவை? டிஎன்ஏவோட முதுகெலும்பாக உள்ளவை எவை? சூப்பர், இதுங்க. ஸோ டிஎன்ஏவோட மையத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் காரம் மற்றும் சர்க்கரை பாஸ்பேட், டிஎன்ஏவோட மையத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் காரம் மற்றும் சர்க்கரை பாஸ்பேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏவோட ஒரு முதுகெலும்பா வந்து இருக்குதுங்க. சென்ட்ரோமியர் மையத்தில் காணப்படுவது டேஷ் வகை குரோமோசோம். ஸோ சென்ட்ரோமியர் வந்து மையத்தில் இருக்கு அப்படின்னா அது எவ்வகை குரோமோசோமா நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ சென்ட்ரோமியர் வந்து மையத்தில் வந்துச்சு அப்படின்னா அப்போ அந்த குரோமோசோம் எப்படி இருக்கும்? ஸோ இப்படி தாங்க இருக்கும். ஓகேங்களா? அப்போ we shape அல்லது ஜே ஷேப்ல வந்து கா காண சாரி we ஷேப்ல வந்து காணப்படக்கூடியதாக வந்து காணப்படும். அப்போ அது என்னதுங்க? மெட்டாசென்ட்ரிக். ஓகேங்களா? மெட்டாசென்ட்ரிக் தான் வந்து அது. மீன்கள் மீன்கள் சேற்றிலிருந்தும் தவளைகள் ஈரமான மண்ணிலிருந்தும் பூச்சிகள் அழுகும் பொருட்களிலிருந்தும் தோன்றிய தோன்றியது என நம்பப்பட்ட கோட்பாடு எது? ஸோ அடுத்து நம்ம இந்த பரிணாம கோட்பாடுக்கு வந்துட்டோம். சூப்பர். சுய படைப்பு கோட்பாடு பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சுய படைப்பு கோட்பாடு அப்படின்ற கோட்பாடு தான் வந்து இதெல்லாம் அப்படியே உருவாச்சுன்றது கருத்தை வந்து நம்பியிருக்கோம். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. லாமார்க்கியத்தின் கொள்கையுடன் பொருந்தாதது எது? ஸோ லாமார்க்கியம், ஜூன் பாப்டைஸ் லாமார்க் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அவரோட கொள்கைகள் வந்து வெளியிட்டிருப்பாரு. அந்த கொள்கைகளோட பொருந்தாதது எது?
சூப்பர். உள்ளார்ந்த முக்கிய வலிமை. ஸோ ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளும் அதுக்கு உள்ளார்ந்த வலிமையை காணப்படுதுன்னு சொல்லியிருப்பாரு. சூழ்நிலையும் புதிய தேவையும். ஸோ ஒரு உயிரினத்தோட அந்த பண்புகளில் மாற்றம் ஏற்படுத்து அதனோட சூழ்நிலையும் புதிய தேவைகளும் தான் ஏற்படுதுன்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து வேறுபாடுகள், இது தாங்க வராது. ஓகேங்களா? ஸோ வேறுபாடுகள் வருவது பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு இது வரும். அடுத்து மரபு வழி பெறப்பட்ட பண்புகள் கோட்பாடு இது வரும். அப்ப இங்க வேறுபாடுகள் பொருந்தாததுனால சீதா வந்து இதுக்கான ஆன்சர். தொல் தாவரவியல் என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? தொல் தாவரவியல். சூப்பர். தொல் தாவரவியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. பீதா இதுக்கான ஆன்சர். கிரேக்க மொழி. தொல் தாவரவியல் என்னும் சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. பதினான்காவது கேள்வி, கடலுக்கு அடியில் உள்ள இறந்த உயிரினங்களின் கடின உறுப்புகள் மற்றும் படிவுகளால் மூடப்படுவது. கடலுக்கு அடியில் உள்ள இறந்த உயிரினங்களின் கடின உறுப்புகள் மற்றும் படிவுகளால் மூடப்படுவது. ஸோ ஏதோ ஒரு உயிரினம் இறந்து போய் கடலுக்கு அடியில போயிடுச்சுங்க. அங்க இருக்கக்கூடிய கடின உறுப்புகள் படிவுகளால் வந்து அது மூடி ஒரு இதுவாக வந்து உருவாகும். அதுதான் எப்படி சொல்றோம் அப்படின்னா அழுத்திய சின்னங்கள் அப்படின்னு சொல்றோம். டி தான் இதுக்கான ஆன்சர். அழுத்திய சின்னங்கள் எப்படி சொல்றது நம்ம அழுத்திய சின்னங்கள் அப்படின்னு சொல்றோம். திருவரக்கரையில் உள்ள கல்மர படிவு பூங்கா தாவரத்தண்டு எதனால் நிறுவப்பட்டு எதனால் நிரப்பப்பட்டுள்ளது? ஸோ திருவரக்கரை திருவரக்கரையில விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்மர படிவு பூங்கா இருக்குங்க. அது ஃபுல்லா எதால் நிறுவப்பட்டுள்ளது? சூப்பர். எதால இருக்குங்க? சிலிக்கா. சீதாங்க இதுக்கான ஆன்சர். அது முழுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்காவால் நிரப்பப்பட்டுள்ளது. சூரிய குடும்பத்தில் உள்ள புவி மட்டுமே கோல்டிலாக் மண்டலம் ஆகும். காரணம் உயிரினங்கள் வாழ உகந்த சூழ்நிலை காணப்படுகிறது. ஸோ உயிரினங்கள் வாழ இந்த பூமியில தான் வந்து உகந்த சூழ்நிலை காணப்படுது. அதனால தான் நம்ம கோல்டிலாக் மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். எஸ், இந்த கூற்று வந்து கரெக்டு தாங்க. இந்த கூற்று வந்து கரெக்டு தான். காரணமும் சரிதான். அப்போ கூற்று சரி, காரணமும் சரி. கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் தான். வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லி முதன் முதலில் அறிமுகம் செய்தவர். வட்டார இன தாவரவியல் அப்படின்ற வேடை முதன் முதலில் அறிமுகம் செய்தவர் யார்? சூப்பர். யாருங்க? J W Osbeck.
ஜே டபிள்யூ ஆஸ்பர்க் அப்படின்றவர் தான் வந்து இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து மாற்றி டைப் பண்ணிட்டு இருக்கேன். ஆஸ்பர்க் அப்படின்றவர் தான் வந்து இதுக்கான ஆன்சர், ஆஸ்பர்க். பீட்டா எனும் அதிக மகசூல் தரும் நெல் எந்த நாட்டை சேர்ந்தது? பீட்டா அப்படின்ற அதிக மகசூல் தரும் நெல்லை வந்து இது பண்ணியிருப்பாங்க. அது எந்த நாட்டை சார்ந்தது? சூப்பர், இந்தோனேஷியா. அது வந்து இந்தோனேஷியாவை சார்ந்தது. சி தாங்க இதுக்கான ஆன்சர். பீட்டா அப்படின்ற நெல் ரகம் வந்து இந்தோனேஷியாவை சார்ந்தது. பாக்டீரியா கருகல் நோய்க்கு எதிராக எதிர்ப்பு தன்மை பெற்றவை எவை? பாக்டீரியாவின் கருகல் நோய், பாக்டீரியாவின் கருகல் நோய்க்கு எதிராக எதிர்ப்பு தன்மை பெற்றவை எவை? சூப்பர், எதுங்க? பூசா கோமல் அப்படின்ற தட்டை பயிறு. பூசா கோமல் அப்படின்ற தட்டை பயிறு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியாவோட கருகல் நோய்க்கு எதிராக வந்து எதிர்ப்பு தன்மை கொண்டது. அப்ப ஏ தான் அதுக்கான ஆன்சர். கால்சிசின் என்பது எதனுடன் தொடர்புடையது? கால்சிசின் கால்சிசின் என்பது எதனுடன் தொடர்புடையது? சூப்பர், பன்மைய பயிர் பெருக்கம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பன்மைய பயிர் பெருக்கத்துடன் தொடர்புடையது. அடுத்து சொனாரா சிக்ஸ்டி ஃபோர் கோதுமை ரகத்தில் கோதுமை ரகத்தில் இருந்து சர்பதி சொனாரா கோதுமை உருவாக காரணமாக இருப்பவை. சொனாரா சிக்ஸ்டி ஃபோர்ல இருந்து சர்பதி சொனாரா என்ற கோதுமை ரகம் உருவாக்குறதுக்கு காரணமாக இருப்பவை எவை? சூப்பர், காமா கதிர்கள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காமா கதிர்கள் தான் வந்து அதுக்கு காரணமா இருக்கு. அடுத்து பிளாஸ்மிடு என்பவை எதன் சைட்டோபிளாசத்தில் காணப்படுகிறது? பிளாஸ்மிடு என்பவை எதன் சைட்டோபிளாசத்தில் காணப்படுகிறது? சூப்பர், பாக்டீரியா. பாக்டீரியாவோட சைட்டோபிளாசத்தில் தான் வந்து பிளாஸ்மிடு அப்படின்றது வந்து காணப்படுதுங்க. பாக்டீரியா. கூற்றை கவனி. உயிர் தொழில்நுட்பவியல். ஸோ உயிர் தொழில்நுட்பவியல் சார்ந்த மூன்று கூற்றுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம்.
ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதாங்க. ஸோ ரத்த சர்க்கரை நோய் சிகிச்சைக்கான இன்சுலின் தயாரித்தல், ரத்த கட்டிகளை கரைத்து இதய அடைப்பை சரி செய்தல், வெறிநாய் கை வெறிநாய் நோய்க்கடியை தடுப்பு தடுக்கும் தடுப்பூசி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் தொழில்நுட்பம் மூலமாக வந்து உருவாக்குறாங்க. அதனால இது எல்லாமே வந்து கரெக்டு தான். டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தை வடிவமைத்தவர் யார்? டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பம் யாரால் வடிவமைக்கப்பட்டது? சூப்பர், யாருங்க? அலெக் ஜெப்ரா. அலெக் ஜெப்ரா அப்படின்றவர் தான் வந்து டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தை வந்து வெளியிட்டிருப்பாரு. ஸோ சீதா அதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றுகளை கவனி. நான்கு கூற்றுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, இங்க கவனிங்க. ஆர்டிஎன்ஏ தொழில்நுட்பத்தில் உருவான முதல் ஹார்மோன். ஆர்டிஎன்ஏ தொழில்நுட்பத்தில் உருவான முதல் ஹார்மோன் இன்சுலின். கரெக்டுங்க, இது ஆன்சர் கரெக்டு தான். சக்காரம் என்பது கரும்பை குறிக்கிறது. சக்காரம் அப்படின்ற வேர்டு வந்து யாரை குறிக்குது அப்படின்னா கரும்பை தான் வந்து குறிக்குது. இதுவும் கரெக்டு தான். அடுத்து அது புக் பேக்ல இருந்து இந்த கொஸ்டின் எடுக்கப்பட்டிருக்கு. கோல்டன் ரைஸ் தயாரித்தல் வந்து பார்த்தோன்னா பீட்டா கரோட்டின். கோல்டன் ரைஸ் தயாரித்தல் வந்து பார்த்தீங்கன்னா எது எது இருக்குன்னா பீட்டா கரோட்டின் தான் வந்து பயன்படுது. அடுத்து பிடி நச்சு பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ் பெறப்படுகிறது. ஸோ பிடி பாக்டீரியால இருந்து பாக்டீரியா நச்சில இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பெறப்படுது, பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ் வந்து பெறப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ எல்லாமே இங்கே சரியா இருக்கிறதுனால அனைத்தும் சரி, டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நான் கொடுக்காம விட்டுருப்பேன். என்ன ரீசன் அப்படின்னா தந்தைகள்லாம் நான் வந்து உங்களுக்கு தனியாக கொடுக்க போறேன். ஓகேங்களா? இப்போ பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்றது யாரு அப்படின்றது வந்து அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொல் தாவரவியலின் தந்தைன்னு ஒரு ஒரு டாபிக் இருக்கும். ஓகேங்களா? தொல் தாவரவியலின் தந்தை அப்படின்னு இருக்கும். ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து தனியாக எழுதி வச்சிருக்கேன். ஓகேங்களா? அதனால தொல்லுயிரியலின் தந்தை இதெல்லாம் நான் உங்களுக்கு தனியாக கொடுத்துருவேன். அதனால தான் இந்த கொஸ்டின் நான் வந்து கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ அதே போல் கோவேர் கழுதை, கோவேர் கழுதையும் வந்து ரொம்ப முக்கியம். அதையும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கோவேர் கழுதை வந்து பார்த்தோன்னா ஆண் கழுதை, பெண் குதிரை. கோவேர் கழுதை வந்து ஆண் கழுதையும் பெண் குதிரையும். ஓகேங்களா? ஸோ பெண் குதிரையும் மிக்ஸ் பண்ணி தான் எதை எதை கண்டு உருவாகுது? கோவேறு கழுதை வந்து உருவாகுதுங்க. ஓகேங்களா? சூப்பர். ஆண் கழுதை, பெண் குதிரை. ஸோ இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொட்டேட் பண்ணி கொடுத்துட்டா நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த தந்தைகள் வந்து உங்களுக்கு தனியாக வந்துடும். அதனால தான் இதை நான் அந்த கொஸ்டின் எடுக்கல. ஓகேங்களா? ஸோ நம்ம இதில் ரெண்டு பாடம் வந்து பார்த்தா முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ இதே போல் நம்ம அடுத்தடுத்த லெசன்ஸ் வந்து நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த ரெண்டு லெசன்ஸுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். உடல்நலம் மற்றும் நோய்கள், சுற்றுச்சூழல் மற்றும் சூழ்நிலைகள் வந்து பார்த்தோன்னா அதில் இருந்து தான் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் அந்த ரெண்டு கொஸ்டின் நம்ம ரெண்டு பாடம் தனித்தனியாக பார்க்க போகிறோம். இது சேர்த்து நம்ம வந்து கம்பைன் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys.